அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கும் காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவர்களுக்கும் இடையே கடந்த சில நாட்களாகவே ஒரு மோதல் போக்கு இருந்து வந்தது. எல்லோருக்குமே தெரியும். கடுமையான வார்த்தை போரெல்லாம் நடந்து வந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக அந்த மோதல் போக்கு என்பது இல்லாமல் தான் இருந்தது. நாம் தமிழர் கட்சிக்கும் வருண்குமார் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த மோதல் போக்கு என்பது முடிவுக்கு வந்துவிட்டது என்கிற ஒரு நிலை தான் இருந்து வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அது எப்படிங்க முடிவுக்கு வரும்? அப்படிலாம் நான் முடிவுக்கு கொண்டு வர விடமாட்டேன். நான் காவல்துறை அதிகாரின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அப்படி அல்ல, நானும் அரசியல்வாதி தான் என்று தன்னை நிரூபிக்கும் விதத்தில் வருண்குமார் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய சில காட்சிகள், சில பேச்சுகள் வெளியாகி இருக்கிறது. சமூக வலைதளங்கள் முழுக்க நேற்று முதல் இப்போது வரைக்கும் வருண்குமார் அவர்களுடைய ஒரு பேச்சு தான் அதிக அளவிலே பரப்பப்பட்டு வருகிறது. டெல்லியில் நடந்த IPS அதிகாரிகளினுடைய கான்ஃபரன்ஸ், அதில் நரேந்திர மோடி அவர்களும் கலந்து கொள்கிறார், அமித்ஷா அவர்களும் கலந்து கொள்கிறார், நாடு முழுக்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான IPS அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள். அதில் வருண்குமார் அவர்கள் பேசுகிற போது நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரிவினைவாத அமைப்பு என்றும், அது கண்காணிக்கப்பட வேண்டிய அமைப்பு, தமிழ் உலகம் முழுக்க அவர்களுக்கு நெட்வொர்க் இருக்கிறது என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி குறித்து சில செய்திகள் எல்லாம் பேசுகிறார். நம்ம என்ன கேள்வி எழுப்புகிறோம் அப்படின்னா, முதல்ல நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சியா? வருண்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பற்றி IPS அதிகாரிகளினுடைய கான்ஃபரன்ஸில் பேசுவதற்கான தேவை என்ன என்கிற கேள்விகளை எல்லாம் எழுப்புவதற்கு முன்பு ஒரு IPS அதிகாரிகளுடைய கான்ஃபரன்ஸில் ஒரு IPS அதிகாரி பேசுகிறார், ஒரு காவல்துறை அதிகாரி பேசுகிறார். அந்த காணொலியை எடுத்து வெளியே பரப்ப வேண்டிய அவசியம் என்ன என்கிற ஒரு கேள்வி நமக்கு முதலில் எழுகிறது. எத்தனையோ அதிகாரிகள் அதிலே பேசியிருப்பார்கள். பேசிய எல்லா அதிகாரிகளுடைய காணொலிகளும் முதலில் வெளியானதா? வருண்குமார் அவர்கள் பேசிய மற்ற கருத்துகள், நாம் தமிழர் குறித்து பேசிய ஒரு நிமிட காணொலி வெளியாகி இருக்கிறது. அவர் முழுமையாக பேசி அவருடைய முழுமையான பேச்சு வெளியானதா? இல்லை இதற்கு முன்பு இது போன்ற IPS அதிகாரிகளுடைய கான்ஃபரன்ஸில் பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் இது போன்று வெளியிடப்பட்டதா என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. ஏனென்றால் இது காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ், IPS அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் என்றால் நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்து, நாட்டினுடைய இறையாண்மை குறித்து பல்வேறு செய்திகளை பேசுவதற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸாகத்தான் இது இருக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸில் ஒரு IPS அதிகாரி பேசக்கூடிய ஒரு பேச்சு மற்ற எந்த ஊடகத்திலும் வெளியாகவில்லை, எங்கேயுமே வெளியாகலை. ஒரே ஒரு ஊடகத்தில் வெளியாகி இருக்கிறது. அதிலும் தொலைக்காட்சி இல்லை, காட்சி ஊடகத்தில் வெளியாகலை. நம்மை போன்ற ஒரு யூடியூப் சேனல் ABP நாடு, அது டிவி எல்லாம் அவங்க வந்து தொலைக்காட்சி எல்லாம் கிடையாது, அவங்களுக்கு சேனல்லாம் தனியாக கிடையாது, ஒரு யூடியூப் சேனல், அதிலே வெளியாகிறது வருண்குமார் அவர்களுடைய பேச்சு. அதிலும் அவருடைய முழுமையான பேச்சு வெளியாகவில்லை. நாம் தமிழர் கட்சி குறித்து பேசிய அந்த ஒரு நிமிட பேச்சு மட்டும் வெளியாகிறது என்றால், அப்போ ஏற்கனவே IPS அதிகாரிகளுடைய மாநாட்டில் நாம் தமிழர் கட்சி குறித்து பேச வேண்டும் என்று திட்டமிட்டு, முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த பேச்சை காணொலியாக பதிவு செய்து அதை வெளியிட வேண்டும் என்கிற திட்டத்தில் வருண்குமார் அவர்கள் ஏற்கனவே இது வந்து ப்ரீ பிளான்டாகத்தான் இவர் செய்திருக்கிறாரோ என்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. யார் இந்த காணொலியை வெளியிட்டது? யார் மூலமாக வெளியிட்டிருக்கிறார்கள்? இது ஒரு பெரிய ஒரு கேள்வி. ஒரு IPS அதிகாரி ஒரு அரசியல் கட்சியை குறித்து ஒரு செய்தியை பேசுகிறார். முதல்ல அது பேசுவதே சரியா இல்லையா என்கிறது ஒரு கேள்வி. அதுக்கு நான் ரெண்டாவது வர்றேன். அதை யார் மூலமாக வெளியிடுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது இல்லையா? ஏபிபி நாடுக்கு என்ன வேலை இது? எதற்கு இதை வெளியிட வேண்டும் ஏபிபி நாடு? மற்ற IPS அதிகாரிகளுடைய பேச்சுக்களை எல்லாம் வெளியிட்டீர்களா நீங்கள்? அதில் என்னென்ன செய்திகள் பேசப்பட்டது? நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்து ஏதாவது ரகசியமான தகவல்கள் பேசப்பட்டதா? அந்த காணொலிகள் எல்லாம் இவர்களிடம் இருக்கிறதா? எல்லா காணொலிகளையும் வைத்திருக்கிறார்களா? இல்லை இதை மட்டும் எடுத்து வெளியிட்டார்களா? யார் வெளியிட்டது? வெளியிட்ட அந்த செய்தியாளர் யார்? அவருக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்க்குமான தொடர்பு என்ன? இந்த கோணங்களில் விசாரணைகள் நடத்த வேண்டும். நாளைக்கு எது வேணாலும் வெளியாகலாமே. IPS அதிகாரிகளுடைய ஒரு கான்ஃபரன்ஸில் ஒரு IPS அதிகாரி பேசக்கூடிய ஒரு தகவல் வெளியாகிறது, பகிரங்கமாக அது குறிப்பிட்ட ஒரு பகுதி மட்டும் வெளியிடப்படுகிறது அப்படி என்றால், நாளைக்கு காவல்துறை அதிகாரிகள் நடத்தக்கூடிய ரகசியமான சந்திப்புகளிலும் ரகசியமான இது போன்ற கான்ஃபரன்ஸ்களிலும் பேசப்படக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் இது போன்ற அதிகாரிகளால், வருண்குமார் IPS போன்ற நபர்களால் வெளியிடப்படலாம் இல்லையா? இல்லை அவர் வெளியிடலை, வேறு யாரோ வெளியிட்டார்கள் என்றால் யார் வெளியிட்டது? ஏபிபி நிறுவனம் இருக்கிறது இல்லையா, அது விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட செய்தியாளர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு எந்த அடிப்படையில் காணொலி கிடைத்தது, அதை எப்படி வெளியிட்டார்கள் என்கிற கோணத்தில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் நாளை பாதுகாப்பு சம்பந்தமாக நடத்தப்படக்கூடிய ரகசிய கலந்தாய்வுகளினுடைய தகவல்கள் கூட இது போன்று கசிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, வருண்குமார் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியை குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன? எதனா அரசியல் கட்சியினுடைய மாநாட்டில் பேசினீங்களா நீங்கள்? டெல்லியில் அரசியல் கட்சியினுடைய மாநாடு நடந்தது, IPS அதிகாரிகளினுடைய கான்ஃபரன்ஸ் தானே நடந்தது. அதில் என்ன பேசணும்? ஒரு IPS அதிகாரி எதை பேச வேண்டும்? உங்களுக்கென்று வேலை திட்டங்கள் இருக்கிறது. ஒரு IPS அதிகாரிக்கு எவ்வளவோ வேலை திட்டங்கள் இருக்கிறது. உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? போதை இல்லாத ஒரு பகுதியாக மாறிவிட்டதா? போதை புழக்கம் இல்லாத ஒரு பகுதியாக மாற்றப்பட்டு விட்டதா? வழக்கே பதிவு செய்யப்படாத ஒரு பகுதியாக மாற்றி விட்டீர்களா? எவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது அன்றாடம். அதிலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சீரழிந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களே வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். நாடு முழுக்க போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகரித்து வருகிறது. ஸ்கூல் பசங்க எல்லாம் இன்னைக்கு போதைப் பொருட்களோட சுற்றிட்டு இருக்கிறான். அப்போ இதையெல்லாம் சரி செய்வதற்கான திட்டங்கள் என்ன? இதையெல்லாம் சரி செய்வதற்கு நான் என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறேன்? நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு இந்தந்த திட்டங்கள் என்னிடம் இருக்கிறது. அதை தானே பேசியிருந்திருக்க வேண்டும். ஒரு IPS அதிகாரி இதையெல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு, எதற்காக அவருக்கு அரசு சம்பளம் கொடுக்கிறதோ அதை செய்வதை விட்டுவிட்டு ஒரு அரசியல் கட்சி மீது அபாண்டமான அவதூறை சுமத்துவார் என்றால் இது எப்படி ஏற்புடையது? சட்டம் அனுமதிக்கிறதா இதை? முதல்ல இவர் எப்படி ஒரு அரசியல் கட்சி மீது இவ்வளவு ஒரு அபாண்டமான ஒரு அவதூறை பரப்பலாம்? அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் யாருமே அரசியல் பேசக்கூடாது என்கிற ஒரு நிலை இருக்கா இல்லையா? இருக்கிறதா இல்லையா? நாம் தமிழர் கட்சியினுடைய நெல்லை பொறுப்பாளராக இருந்த அண்ணன் செல்வகுமார் அவர்கள், அவர் வந்து தாசில்தாராக இருந்தார். அவர் அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்று விட்டார், ஈடுபட்டு விட்டார் என்று அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு வந்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு IPS அதிகாரி ஒரு அரசியல் கட்சிக்கு எதிராக வெளிப்படையாக கட்சியினுடைய பெயரை சொல்லி கட்சியை ஒரு பிரிவினைவாத கட்சி என்று சொல்வார் என்றால் எப்படி இதை வந்து ஏற்பது? எந்த அடிப்படையில் பிரிவினைவாத கட்சி என்று சொல்கிறீர்கள் நீங்கள்? நாம் தமிழர் கட்சியை யார் சொல்லி சொன்னீர்கள் நீங்கள்? நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத கட்சி என்று சொல்வதற்கான உரிமையை உங்களுக்கு யார் தந்தது? 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்று 36 லட்சம் மக்களால் வாக்கு செலுத்தப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பிரிவினைவாத கட்சி என்று வருண்குமார் அவர்கள் எப்படி சொல்வார்? எந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாத கட்சி என்று நீங்கள் சொன்னீர்கள்? ரெண்டு கேள்வி இருக்கு உங்களிடம். முதல்ல எந்த அடிப்படையில் நாம் தமிழரை பிரிவினைவாத கட்சி என்று சொல்கிறீர்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, யாருடைய தூண்டுதலின் பேரில், யார் சொல்லி, இல்லை யார் இருக்கிறார் பின்புலத்தில் இவர்கள் இருக்கிறார்கள் என்கிற தைரியத்தில், யாருடைய தைரியத்தில் இது போன்று நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவதூறுகளை பேசுகிறீர்கள்? இப்படி பேசுறீங்க. தடை செய்யப்பட்ட அமைப்போடு தொடர்பு இருக்கிறது, கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி, அது இதுன்னு சொல்லி எதையெல்லாம் பேச வேண்டுமோ எல்லாவற்றையுமே வந்து பேசியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்காகத்தான், நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அரசியல் செய்வதற்காகத்தான் எங்களுடைய வரிப்பணத்தில் உங்களுக்கு சம்பளம் தரப்படுகிறதா? அதுதான் தரப்படுகிறதா? அப்படி நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பது தான் உங்களுடைய வேலை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் வாசல் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அவர் ஒரு சவால் விட்டிருந்தார் இல்லையா? அதை ஏற்றுக்கொண்டு வாங்க களத்துக்கு. உங்களுடைய பதவி இருக்கிறது இல்லையா, காவல்துறை அதிகாரி, IPS அதிகாரி பதவி, அதை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் களத்துக்கு வாங்க. நேரடியாக அரசியல் களத்தில் எங்களோடு வந்து நின்று சண்டை செய்யுங்கள். தயாராக இருக்கிறோம் நாங்கள். அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம். எத்தனையோ IPS அதிகாரிகள் இருக்கிறார்கள், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள், நேர்மையான காவல்துறை அதிகாரிகள், கண்ணியமான காவல்துறை அதிகாரிகள் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இது போன்ற ஒரு காவல்துறை அதிகாரியை நாங்கள் பார்த்ததே இல்லை, பார்த்ததே இல்லை. காவல்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவர்களுக்கு சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது, அவர்களுக்கு எவ்வளோ கடமைகள் இருக்கிறது, அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், அதையெல்லாம் நிறைவேற்றுவதை விட்டுவிட்டு, தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்வதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் ஒரு அரசியல் கட்சியை, அதிலும் முழுக்க முழுக்க மக்களோடு மக்களாக நின்று மக்கள் பிரச்சனைகள், அத்தனை மக்கள் பிரச்சனைகளிலும் மக்களோடு நின்று மக்களின் குரலாக இருந்து படிப்படியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிக்கு எதிராக வேலை செய்வதற்காகத்தான் நீங்கள் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறீங்களா? இதை ஏற்கிறதா இந்த நாட்டினுடைய சட்டம்? ஏற்கிறதா? இங்கே இருக்கக்கூடிய அரசுகளினுடைய நிலைப்பாடு என்ன? மாநில அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, உங்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் என்ன?
வருண்குமார் அவர்கள் இப்படி பேசலாமா? நாம் தமிழரை பிரிவினைவாத அமைப்பு என்று சொல்கிறீர்கள் இல்லையா? நீங்கள் தான் பிரிவினைவாதியாக இருந்து செயல்படுகிறீர்கள். காவல்துறையிலிருந்து செய்ய வேண்டிய வேலையை விட்டுவிட்டு காவல்துறையை மக்களிடமிருந்து பிரிக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அதுதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய 36 லட்சம் மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இன்றைக்கு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை? எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், யாரும் இப்படி அரசியல் கட்சிகளோடு இப்படி முட்டி மோதலையே, ஏன் தொடர்ந்து இவர் நாம் தமிழர் கட்சியை வம்பு கிழித்து கொண்டே இருக்கிறார்? ஏன்னா ஆரம்பத்திலேருந்து நீங்க பாருங்க, இவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் நாம் தமிழர் கட்சியை வம்பு கிழித்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகளாகத்தான் இருந்து வருகிறது. இப்போ இந்த நேரத்தில் அதிலும் நாம் தமிழர் கட்சி ஒரு 8 விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் சக்தியாக உருவெடுத்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல பரப்புரைகள், அவதூறு கட்டமைப்புகள், நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செயல்பாடுகள், எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விட வேண்டும் என்று சொல்லி முழுமையான வேலை திட்டத்தோடு திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் வருண்குமார் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை பேசுகிறார். இதை பேசுறது தான் டெல்லி வரைக்கும் போனீங்களா? அப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை திட்டம் என்ன? நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை திட்டமா? யார் அந்த வேலை திட்டத்தை கொடுத்தா? யாருமே கொடுக்கலன்னா என்ன, எதற்காக இந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்க? தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுக்க எந்த மூலையில் மக்களுக்கு எதிராக அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் நடத்தப்பட்டாலும் அங்கே எழுப்பப்படக்கூடிய முதல் குரலாக, அந்த மக்களுக்கு ஆதரவாக வரக்கூடிய முதல் குரலாக நாம் தமிழர் கட்சியின் குரல் தான் இருக்கிறது. அண்ணன் seeman அவர்களின் குரல் தான் இருக்கிறது. இதுதான் பிரிவினைவாதமா? நீங்கள் பேசிய இந்த பேச்சு காவல்துறை அதிகாரிகளுக்கு குறைந்தபட்சம் அவர்கள் மத்தியிலே ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறதா? காவல்துறை அதிகாரிகள்கிட்ட, உயர் மட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்டு பாருங்க, உங்களுடைய பேச்சை ஒருவர் கூட ரசிக்கலை. உங்களுடைய பேச்சை ஒட்டுமொத்தமாக காவல்துறையினுடைய மாண்பையை கெடுக்கக்கூடிய அளவுக்கு ஏன் இவர் போய் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் காவல்துறை அதிகாரிகளுடைய மனநிலையாகவும் இருக்கிறது. ஐஏஎஸ் அதிகாரிகள், IPS அதிகாரிகளுடைய மனநிலை அதுவாகத்தான் இருக்கிறது. எத்தனையோ அதிகாரிகள் நம்ம பார்த்திருக்கிறோம், இவர் ஏன் தேவையில்லாமல் இப்படி ஒரு வேலை செய்கிறாரு, இப்படி எந்த அதிகாரியுமே இப்படி செய்கிறது இல்லையே, அப்போ இவருடைய நோக்கம் என்ன என்கிற ஒரு கேள்வி உங்களுடைய சக அதிகாரிகள் மட்டத்திலேயே இருக்கிறது. இது வருண்குமார் அவர்களுடைய இந்த பேச்சு என்பது தேவையற்ற ஒரு பேச்சு. இது அவருடைய பேச்சு தேவையற்ற பேச்சு என்பதை தாண்டி அவர் அதை தான் செய்வார். அது அது அவருடைய முழு நேர வேலையாக அவர் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இதை வெளியிட்ட ஊடகம் இருக்கிறது இல்லையா, அந்த ஊடகத்தினுடைய நோக்கம் என்ன என்பதையும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இதற்கு பின்னால் வேறு ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கிறதா, வேறு ஏதாவது சதி திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறதா என்பது குறித்தும் விசாரிக்க வேண்டும். கூடுதலாக இதை யார் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றால் உயர் காவல் அதிகாரிகள் இதை வந்து நீங்கள் கவனத்தில் எடுக்கணும். உளவுத்துறை இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். வருண்குமார் அவர்களை உளவுத்துறை கண்காணிக்க வேண்டும். அவர் நாம் தமிழர் கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி என்று அமைப்பு என்று சொன்னார் இல்லையா, உண்மையிலேயே கண்காணிக்கப்பட வேண்டிய அதிகாரி வருண்குமார் அவர்கள். எந்த வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வேலையை செய்கிறதை விட்டுவிட்டு வேற ஏதோ வேலையை வருண்குமார் அவர்கள் செய்வதன் மூலமாக இவருக்கு பின்னால் என்ன இருக்கிறது, இவர் என்ன விதமான ஒரு திட்டத்தோடு இவர் இருக்கிறார், வேறு ஏதாவது சதி திட்டத்தோடு வருண்குமார் அவர்கள் செயல்படுகிறாரா, சம்பந்தப்பட்ட அந்த ஊடகத்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, இது எல்லாவற்றையும் உளவுத்துறை விசாரிக்க வேண்டும். என்றால் நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸில் பேசப்பட்ட ஒரு காணொலி வெளியாகி இருக்கிறது. இது எப்படி வெளியானது, யாரால் வெளியானது, இதன் பின்னால் இருக்கக்கூடிய சதி திட்டம் ஏதாவது இருக்கிறதா, இதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பது குறித்த கோணத்தில் விசாரணைகள் வருண்குமார் அவர்களிடமும் சம்பந்தப்பட்ட ஏபிபி ஊடகத்திடமும் நடத்தப்பட வேண்டும். நடத்தி மக்கள் மன்றத்தில் உண்மைத்தன்மை என்ன என்பது கொண்டு வரப்பட வேண்டும். ஏன் தொடர்ந்து வருண்குமார் இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கேள்வி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடையேயும் இருக்கிறது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒன்றிய அரசுக்கும் இருக்கிறது, மாநில அரசுக்கும் இருக்கு. உளவுத்துறை கூடுதலாக இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.